நாத்தான் வேலின் சான்று. இயேசு நாத்தான் வேலை தம்மிடத்தில் வர கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான். யோவான் ஒன்று நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது. கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று நாத்தான்வேல் இயேசு கிறிஸ்துவால் அழைக்கப்படுகிறான். உத்தமமான மனிதனில் கபடம் இராது. கடவுள் கொடுத்தார் என்ற அர்த்தம் உள்ள நாத்தான்வேலுக்கு கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்ற பெயரை கொடுத்தது மன நிறைவான ஆசீர்வாதம். நாத்தான்வேல் இயேசு கிறிஸ்துவிடம், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான். நீர் அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது பிலிப்பு உன்னை அழைக்கும் முன்பே உன்னை கண்டேன் என்கின்றார். தாவீது அரசர் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது ஆறு ஏழில், இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமுமாயிருக்கிறது. உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? கர்த்தாவே, என்னை நடந்தாலும் எழுந்திருந்தாலும் என்னை எப்பொழுதும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்கின்றார். அத்திமரத்தின் கீழ் அமர்வது வளமைக்கும் அமைதிக்கும் எடுத்துக்காட்டு. யூதர்கள் அத்திமரத்தின் கீழ் அமர்ந்து நியாயப்பிரமாணம் படிப்பது வழக்கம். நாத்தான்வேல் அத்திமரத்தின் கீழ் நியாயப்பிரமாணத்தை ஆராய்ந்து கொண்டிருந்திருக்கலாம். நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், இஸ்ரவேலின் ராஜா என்றான். மேசியாவுக்கான ஒரு சிறப்பு பெயர் இஸ்ரவேலின் அரசர் என்பதாகும். நாத்தான்வேல் மட்டுமன்று, அனைத்துலக மக்களும் இறைவனின் மகத்துவமான செயல்களை காண்பார்கள். கிறிஸ்துவை குறித்து நம் சான்றும் நம்மை குறித்த கிறிஸ்துவின் சான்றும் என்ன? ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.